கொள்ள வந்திருக்கிறார்.
ஸ்ரீ குருபியோ நமக, ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் நம சிவாய, ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் துணை. எல்லாருக்கும் நமஸ்காரம். ரொம்ப அழகாக என் குழந்தை பாலா வந்து பியூட்டிஃபுல்லாக அவரோட வாழ்க்கையில் நடந்த நிறைய விஷயங்களை சொன்னார். எல்லாமே வந்து நிதர்சனமான உண்மை. நாம் இன்றைக்கி பாபா விளக்கில் இன்றைக்கி பூஜை பண்ண உட்காந்துருக்கிற அத்தனை பேருமே வாழ்க்கையில் நிச்சயமாக பாபா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார்னு எனக்கு முன்னாடியே விஷன் வந்துருச்சு. இந்த இடத்துல இருக்கிற அத்தனை பேரையுமே நான் முன்னாடியே பார்த்துருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தோணல். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் இன்றைக்கி. அதுவும் வியாழக்கிழமை பாபா விஜயதசமி அன்னைக்கு தான் இதாகினாங்க. திருப்பி அடுத்த வாரத்தில் உங்கள் எல்லாரையும் இன்றைக்கி ஒரு சேர உட்கார வச்சு இவங்க அனுஷியா அம்மா மூலியமாக உங்கள் எல்லாருக்குமே வந்து பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் கிடச்சிருக்குன்னா, லைஃப்பில் உங்களுடைய நிறைய விஷயங்கள், நிறைய தடைகள், நிறைய உங்களுக்குள்ள மனப்புழுக்கங்கள் எல்லாம் இன்னையோடு விட்டுட்டு நீங்கள் இப்போ வீட்டுக்கு போய் சமைக்கணுமே, ரொம்ப நேரமாக உட்காந்துருக்குமே, கால் வலிக்குது அப்படிலாம் நினைக்காம மனசார நீங்கள் பாபாவை நினச்சி பூஜை பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். சரி, இப்போ வந்து நீங்கள் உட்காந்ததுக்காக நான் ரொம்ப நேரமாக உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, எப்படா இந்த விளக்கு பூஜை ஆரம்பிக்கும்னு எல்லாரும் திட்டிகிட்டு இருப்பீங்க, எனக்கு தெரியுது. என்னென்னா நம்ம ஆளுங்க சமணம் போட்டு உட்காந்து பல வருஷமாச்சு. இன்னைக்கு வந்து ஏதோ உங்களை அது இவர் சொன்னார்ல, கர்மா போகுது கர்மா போகுதுன்னா இதெல்லாம் கர்மா போகுதுன்னு அர்த்தம். அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு சமணம் போட்டு உட்காந்துருக்கீங்க. தயவு செஞ்சு இப்படி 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 நிறைய டான்ஸ் பண்ணுறீங்க தெரியுது. இன்னொரு பத்து நிமிஷம் நான் பேசிட்டு நான் அதுக்கப்புறம் நம்ம விளக்கு பூஜையை ஜம்முன்னு ஆரம்பித்து அவருக்கு ஆர்த்தி காட்டி அவரை சந்தோஷப்படுத்துவோம்.
உங்க ஸ்பீச்சுக்காக தான் அவங்க எல்லாம் வெயிட்டிங். நான் எனக்கு என்னோட ஸ்பீச் இல்லை, நீங்க
பத்து நிமிஷம் சொன்னேன், நீங்களே அரை அரை மணி நேரம் பேசுங்க, நான் ஒரு மணி நேரம் வேலை பேசுறேன். ஏங்க அவங்களே சமணம் போட்டு உட்கார முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் இல்லைங்க, அது தெரியும், அது எனக்கு தெரியும்.
நீங்க பேச ஆரம்பிச்சுன்னா அவங்க கால் பெயின் தெரியாது.
ஆனால் இருந்தாலும் ஒன்று இருக்குல்ல, ஒரு ஒரு மரியாதைக்கு சொல்கிறேன், போய் சொதப்பி விட்டீங்களே. ரொம்ப ஹாப்பி. என்னென்னா இந்த Lion Media Private Limited Solution Athangudi Saibaba அறக்கட்டளை, இதை நான் ஒரு ஒன்றரை மாசமாக நான் மனப்பாடம் பண்ணியிருக்கேங்க. இந்த மனுஷனால சத்தியமாக இப்போ தூக்கத்தில் எழுப்பி அண்ணன் நீ சொல்லுன்னா நான் கரெக்டாக Lion Media Solution Private Limited கரெக்டாக கரெக்டாக அப்படின்னுட்டு, ஏன்பா என்ன தொல்லை பண்ணுறேன், நான் வரலப்பான்னு சொல்கிற அளவுக்கு என்னை ரெடி பண்ணிட்டாப்புல. ஏன்னா எனக்கு வந்து இந்த கட்ஜெட்ஸ் யூஸ் பண்ண தெரியாது. எனக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் தேவைன்னா மட்டும் என்னென்னு பேசுவேன் ஒழிய இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேலை இந்த இந்த இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் தேவையில்லாமல் ஒத்துக்கிட்டேன். அது எதுக்கு ஒத்துக்கிட்டேன்னு தெரியல. இந்த தாத்தா பண்ணுற வேலை இருக்கே, என் வாழ்க்கையில் வந்து இந்த மனுஷன் ரொம்ப விளையாடி இருக்காரு. கொஞ்சம் நஞ்ச விளையாட்டு இல்லை. ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமா நான் சொல்கிறேன் பாருங்கள். அப்போ நான் நினச்சேன், என்னங்க நீங்கள் வரேன்னு ஒத்துக்கிட்டா விட்டுற வேண்டியதானே, நான் சிங்கப்பூர் வந்து எல்லாரையும் பார்ப்பேன். இல்லை இல்லை உங்களுக்கு தெரியாது, இது வந்து மகா சமாதி, இவ்வளோ பெரிய லைன்லங்க. நான் ஒழுங்காக படிச்சிருந்தா கூட பெரிய ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுருப்பேங்க. ஒரு பேப்பரை கொடுத்து இதை படிங்கம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா. ஏங்க நான் இவ்வளோ பேசினேன்னா இது யார் பாப்பா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இத்தனோட சொல்லுங்கன்னா ம் அது அது வேறு கரெக்ஷன்ஸ் நான் சொல்லி அதை அது வந்து எப்படின்னா என்னோட மேடு தான் எடுப்பா, அவள் ஆடிக்கிட்டே எடுப்பா அந்த ஃபோனில். நான் பாதி தான் தெரிவேன், தலை தெரியாது முண்டம் தெரியாது, ஏதோ வாய் மட்டும் ஆடும், எனக்கு தெரியாது, அனுப்பி விடுவேன். அப்போ வந்து இந்த பாலா என்ன பண்ணும், பிடிஎஃப்ல அனுப்புங்க, என்னது டாக்குமெண்ட்டில் அனுப்புங்க. ஐயோ வாழ்க்கையில் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. திருப்பி என்னப்பா டாக்குமெண்ட்டு எனக்கு தெரியாது அப்படின்வேன். அம்மா எப்படியாவது யார்கிட்டயாவது கேள கேட்டு அனுப்புங்கன்னு. என் பொண்ணு பத்து மணிக்கு தான் வருவா. பத்து மணிக்கு போய் அவள் அவங்க வீட்டை பார்ப்பாளா, அம்மா அது கொஞ்சம் அந்த டாக்குமெண்ட்டா டாக்குமெண்ட்டானா அவள் கரிச்சு கொட்டிடுவா. கொஞ்சம் வெளியே போகிறீங்களா, நீங்கள் ஊருக்கு போனாலும் சரி போகலனாலும் சரி என்கிட்ட இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு. நான் போய் இந்த தாத்தா கிட்ட சொன்னேன், தாத்தா ஏதோ டாக்குமெண்ட் கேட்குறாங்க எனக்கு தெரியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. எல்லாமே அவர்கிட்ட தான். நான் வந்து பாபா இப்படி பண்ணு அப்படி அதெல்லாம் இல்லை, நைனா நீ என்ன இப்படி பண்ணுற அப்படி தான். அப்படியே ஒரு ஒரு எங்கள் வீட்டில் இப்போ எங்கள் அண்ணன் பக்கத்தில் உட்காந்துருக்கார்ல, இவர் எப்படி திட்டுவேனோ அந்த மாதிரி தான் எங்கள் பாபாவை நான் திட்டுவேன், எங்கள் தாத்தாவையும். என்ன தாத்தா இப்படி பண்ணுறேன் என்னமோ கேட்குறாப்புல இந்த புள்ள, நான் என்ன போகலாமா வேணாமா, என்ன என்னமோ இந்த மாதிரி கூட்டம் இந்த மாதிரி ஒரு ஹால் காட்டிட்டு எல்லாமே காட்டிட்டு இது எங்கே நடக்குதுன்னு தெரியல, என்னவோ இந்த புள்ள சா என்ன தொல்லை பண்ணுறாங்களே அப்படின்னா நம்ப மாட்டீங்க. ஒரு நைட் ஒரு ஃபோன் வருது, நான் ஒரு ஏழு மணிக்கெலாம் தூங்கிடுவேன். ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வருது ஒரு ஆட் ஷூட்டு, நாளைக்கு கண்டிப்பாக அந்த ஆடில் நீங்கள் பண்ணணுமான்னாங்க. சம்மந்தமே இல்லை. என்ன நான் மேக்ஸிமம் இப்போ வந்து ரொம்ப ஒர்க் பண்ணுறது கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா என்னோடய டிவைன் வேறு லெவலில் எங்கேயோ போய்கிட்டு இருக்குது. அம்பாள் என்ன கூப்பிட்டுட்டு போய்கிட்டு இருக்கா. ஐயோ அப்படியாம்மா, ஏன்னா எப்படி இந்த இந்த டைமில் சொல்கிறீங்க, எனக்கு என்னோடய மேக்கப் மேன் எல்லாருக்கிட்டையும் சொல்லணுமேன்னு சொல்லிட்டு சரி நான் ஒத்துக்கிட்டேன். நான் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் போய் ஷூட்ல எல்லாம் ரெடி ஆகிட்டு போகிறேன். அங்கே ஒரு ஏடி அவங்க வந்து, அம்மா நான் உங்களை வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்குவான்னு கேட்டாங்க. ஆ எடுத்துக்கோங்கன்னு. அம்மா உங்களுக்கு ஏதாவது வீடியோ பண்ணணுமான்னு கேட்டாங்க. வீடியோ பண்ணணுமா? அப்போ ஞாபகம் வரல நமக்கு, இந்த ஆத்தங்குடி டைல்ஸ் மறந்துடுவேன், திருப்பி அதை ஞாபகப்படுத்தணுமே. ஐயோ வீடியோவா, வீடியோலாம் வேண்டாமே அப்படின்னோடனே டிஃபன் சாப்பிட்ற ஸ்ட்ரைக் ஆகுது. என்னடா அந்த சாய்பாபா அறக்கட்டளைன்னு சொல்கிறாங்களே, அதை பேசணும்ல, இந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி நம்ம எடுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவர்கிட்ட சொல்லி, அப்பா திருப்பி அதை ஒன்று அனுப்புங்க, அந்த ஒரு பேப்பரில் என்னென்ன எழுதிருக்கீங்களோ அனுப்பிச்சா இவர் பாட்டுக்கு ரெண்டு லிஸ்ட்டு அனுப்புகிறாரு. அதில் இவர் சொல்லிட்டு இவரோட அந்த சாய்பாபா லோகசபா என்னமோ சொல்லிட்டு இருக்காரு. என்னங்க நீங்கள் இவ்வளோ அனுப்புறீங்க பாலா, நான் அவ்வளோலாம் பேச மாட்டேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோதான் வரும், அது வேறு விஷயம், அதை நம்ம அவர்கிட்ட சொல்லக்கூடாது இல்லையா. அதெல்லாம் சின்னதாக நானே ஒரு சின்னதாக அதில் இருக்கிறதெல்லாம் எழுதிட்டு இப்போ பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த ஏடி கிட்ட சொல்லி அழகாக எடுத்து அனுப்பிட்டேன். அந்த டாக்குமெண்ட் கேட்குறாங்கம்மா, அதை தெளிவாக மண்டையில் ஏற்றிக்கிறேன், டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் அப்படின்ட்டு டாக்குமெண்ட் அனுப்பிச்சேன். சூப்பர்மா அப்படின்னாரு. அப்பா முடிஞ்சிச்சுடா கதை, இனிமேல் இந்த பையன் எனக்கு ஃபோன் பண்ண மாட்டான், இதோட நம்ம ஏர்போர்ட்டில் தான் இந்த பிள்ளைய பார்க்க போகிறோம். சொல்ல மாட்டீங்க நீங்கள், நம்ப மாட்டீங்க இந்த தாத்தா பண்ண வேலை. இந்த தாத்தா இருக்காரு மகனே, ரெண்டாவது நாள் திருப்பி ஒரு ஃபோனு, அம்மா நீங்கள் வந்து ஒரு தப்பு பண்ண, நான் ஒன்றும் தப்பு பண்ணலையேப்பா, நான் கரெக்டாக தானே பேசி அனுப்பியிருக்கேன். இல்லை நீங்கள் ஞான முனீஸ்வரர், ஞான முன் முனீஸ்வரன் சொன்னீங்க, ஞான முனீஸ்வரர், யோ முனீஸ்வரன் புத்திசாலி தான், அதோட ஞான முனீஸ்வரன் வேல்முருகன், யோ என்னையா சொல்ல வரீங்க?
பாருங்க, அருள்மிகு வேல்முருகன் ஞான முனீஸ்வரர் திருக்கோயிலில் அமைந்திருக்கும் சாய்பாபா சமாஜ். நைனா, ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் என்னையா இப்படி படுத்துறீங்க? அப்புறம் நான் சொன்னேன், யாருப்பா அந்த அனுஷியா அம்மா, கூப்பிடுப்பா அந்த அம்மாவை, நேராக வர சொல்லுங்கப்பா, நமக்கு இதெல்லாம் சரியாக வராது. நம்ம போமா, எங்கள் ஆத்தா கிட்ட போவேன் பேசுவேன், எங்கள் அப்பா கிட்ட போவேன் பேசுவேன். நம்ம அந்த மாதிரி ஒரு டீலிங்கே வந்து வேறு மாதிரி வச்சுருக்கோம். இவங்க ரொம்ப இந்த கரெக்ஷன் பண்ணால் நமக்கு அந்த இடத்துல இருக்க முடியாது. நம்ம அவ்வளோ கரெக்ஷன் கரெக்ட் பண்ணுற ஆள் கிடையாது. திருப்பி அதை வேறு என்ன, நான் வந்து கோவப்படுவேன்னு தெரியும் என் பிள்ளைக்கு. அதை வந்து இல்லைம்மா உங்கள் டைம் எப்படி இருக்கோ அந்த டைம் பார்த்துக்கோங்க, ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாக வேணும். அதாவது உங்கள் டைமை நீங்கள் பார்த்துட்டு டென்ஷன் ஆகாமல் பண்ணுங்கள். நான் எங்கே எங்கள் வீட்டு மேடுக்கிட்ட சொல்லி நான் எப்படி பண்ண முடியும்? நானும் ஆடிக்கிட்டே இந்த ஞான முனீஸ்வரர் ஞாபகம் வந்தால் இந்த பாபா சமாஜ் அடித்தளத்தில் இருக்குது அது வராது. அப்புறம் அந்த நூற்றி ஏழாவது சமாதி தினம் என்னப்பா அதெல்லாம் வரவே வராது. ஏதாவது ஒன்று தான் வரும், ஏதாவது ஒன்று தானே செய்ய முடியும் நம்மளால். ஏகப்பட்டது சொல்கிறியேப்பா. சரி வர வழியில் திருப்பி நைட் ஆனால் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு அருள்மிகு வேல்முருகன் ஞான முனீஸ்வரர் செங்காங் நூற்றி ஏழாவது சமாதி பாபா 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 நெய்னா வந்துரு பாபா பாபா இப்படி நம்ப மாட்டீங்க, ப்ராமிஸ். இந்த தாத்தா பண்ணுற வேலை இருக்கே கொஞ்சம் நெஞ்சில் விட்டு தொலையான கூட விட மாட்டேங்கிறாரு. அப்புறம் பேசினோம், என்ன பண்ணுறது, திருப்பி அடுத்த நாள் ஷூட் கிடையாது. என்ன நான் வந்து ஃபுல்லாக நவராத்திரி பிஸி. அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வந்து கும்பாபிஷேகத்துக்கு நான் வந்து வீட்லேயே கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்கேன். இதுக்கு நடுவில் இந்த பா பால சரவணன் ஃபோன் வந்து ஐயோ அப்படியே எப்படின்னா எனக்கு அப்படியே ஒரு அப்படியே பெரிய நம்பியார் சாமி வில்லன்னு பார்த்தா நமக்கு எவ்வளோ கோவம் வரும். அந்த மாதிரி மகனே உனக்கு இருக்குடா, நான் வரேன்டா உனக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் நான் டைம் கிடையாது, ஆக்சுவலி டைம் இல்லை, நேரம் சண்டை போட கூட டைம் கிடையாது. அப்போ சடனாக எனக்கு ஒரு கிட்டி ஃப்ரெண்டு வந்து, அம்மா எங்கள் வீட்டில் வந்து வெத்தலை பாக்கு வாங்குங்க. நாங்கள் என்னென்னா அவள் கூடவே ஒரு கேமராமேன் வச்சுருப்பா, அவள் எங்கே போனாலும் எடுக்கிறதுக்கு. வரேண்டி வரேண்டி மாட்டடி நீ அப்படின்ட்டு போயிட்டேன். போன உடனே அந்த கிட்டியில் அவங்க எல்லாரும் கூப்பிட்றாங்க ஃபங்க்ஷனில். அந்த மனப்பாடம் பண்ணது ஞாபகம் மறதி போயிடுமா. சதீஷ் அந்த ஒரு வீடியோ எடுக்கணும் எடுங்களேன், சதீஷ் ஒரு வீடியோ எடுங்க. அவர் இல்லைம்மா இதெல்லாம் முடியட்ட, இல்லை இல்லை எனக்கு ஒரு அந்த வீடியோ முதல்ல எடுத்து இந்த பிள்ளைக்கு அனுப்பணும், எனக்கு ஃபோனை பார்த்தாலே பயமாக இருக்குது, பால சரவணன் நினச்சாலே ஐயோ நெஞ்செல்லாம் வலிக்குது, எப்படி ரியாக்ட், அடுத்த நாள் ஷூட்டிங்னா எவ்வளோ பயப்படுனா அந்த மாதிரி இந்த பால சரவணன் பேரை கேட்டாலும் பயப்படுற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் அவர் எடுத்தார். ஒரு வீட்டில் யாரோ ஒரு வீட்டில் பாபாவை பற்றி பேசினா எடுக்கிறாங்க. என்ன பண்ணணும், போதுமா நல்லா இருக்குன்னு சொல்லணும். அம்மா நீங்கள் பண்ணும்போது இந்த சாய் லோக பாலாவை யோ சொன்னியா இல்லையா, அதை நீங்கள் கட் பண்ணிட்டீங்க, இன்னொரு வாட்டி எடுங்க. அப்புறம் வந்து அந்த நம்ம ஒரு வீட்டுக்கு சாப்பிட போயிருக்கோம், அந்த வீட்டில் ஏதோ கிச்சனில் நோண்டுறாங்க. ஆமாம் அந்த டங்கு டங்குன்னு ஒரு சவுண்டு வருது.
என்னத்தை சொல்ல, என்னத்தை சொல்ல, இந்த இதெல்லாம் வந்து மனசுக்குள்ள அவ்வளோ வச்சிருக்கேன் நான், வெளியே கொட்டி ஆகணும். அதாவது அவர் சொன்னது வந்து, அம்மா நீங்க உங்களுடைய அருளாசியில பாபா மிராக்கிள், மிராக்கிள் இல்லைங்க, உட்காந்துருக்கிறது நான் பெரிய மிராக்கிள் தான், இதை விட என்ன மிராக்கிள் தேவை? அப்ப சவுண்டு திருப்பி நான் வந்து அந்த ஃபங்க்ஷனில் அவங்களோட நல்லா பேசிகிட்டு இருக்கேன். நான் நவராத்திரி பூஜையெல்லாம் வாங்கிட்டு நான் கரெக்டாக கிளம்புறேன். டொங் டொங் டொங்னு, என்னய்யா ஐயோ நல்லா வந்திருக்குன்னு சொல்ல போகிறான் புள்ள அப்படின்னுட்டு, சொல்லு மகனே கரெக்டாக இருக்கலண்ணா. இல்லைம்மா அந்த சவுண்டு அங்கே அந்த கடாய் சவுண்டு, கடாய் சவுண்டா, அதை நீ வந்து அது என்னமோ கட் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்களா, அதை கட் பண்ணி போடு. இல்லைம்மா சவுண்டு இல்லாமல் கொஞ்சம் எடுங்கம்மா. வீட்டை விட்டு வெளியே போயாச்சு, திருப்பி அதே வீட்டுக்குள்ளே போகணும், எப்படி இருக்கும் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் நான் டாட்டா சொல்லிட்டு வெளியே போயிட்டு திருப்பி வண்டி திருப்பிட்டு டாட்டா என்னம்மா ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ என்ன படுத்திருக்குன்னா கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க. இன்னும் நல்ல பிள்ளை மாதிரி உட்காந்துருக்கான். அப்புறம் திருப்பி சதீஷ் சதீஷ்னு அந்த அதாவது ஹச் டாக் மாதிரி பின்னாடியே அந்த கேமராமேன் பின்னாடி போயிட்டு கொஞ்சம் எடுப்பா, என்னம்மானோடனே இல்லை இந்த சவுண்டு வருதான் அப்படியாம்மா அப்படின்னு அந்த பிள்ளை அந்த வீடே அவன் அன்றைக்கி தான் பார்க்குறான் போல இருக்கு. அம்மா இந்த ரூமுக்குள்ளே போகலாமா, அம்மா இந்த ரூமுக்குள்ளே போகலாமா, அம்மா இந்த ரூமுக்குள்ளே, டேய் ஒரு சின்ன வீடியோக்கு எதுக்கு நான் ஒரு ரூம் ரூமாக காட்டிக்கிட்டு இருக்கேன், அதே சாமி ரூமில் போய் எடுப்போம்டா அப்படின்னா. அம்மா சாமி ரூமில் இருந்தால் கதவு பூட்டிட்டான். என்னடா அப்படின்னு நம்ம சொல்லிட்டா சவுண்டு வராது அப்படின்னு. ஐயையோ யார் வீட்டுக்கு கதவோ யார் வீட்லேயோ உட்காந்துக்கிட்டு அவங்க வீட்டுக்குள்ளேயே போய் அவங்க வீட்டு கதவை மூடிட்டு நம்ம எடுக்கிறது எவ்வளோ பெரிய தப்புங்க, எவ்வளோ பெரிய தப்பு. இந்த பிள்ளை என்ன என்னென்ன பண்ண வச்சிருக்கு பாருங்க. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே போயிட்டு, இங்கே பாருப்பா இவ்வளோ தான் எடுக்க முடியும், நீ சவுண்டு வருதோ சவுண்டு வரலையோ நான் பாதி தெரியணும் பாதி தெரியலையோ நீ எல்லாம் பின்னாடி பேக்ரவுண்டில் போட்டுக்கோ, இதுக்கு மேலே நான் வீடியோ கொடுக்க மாட்டேன், நீ கேட்டீங்கன்னா நான் வரல இந்த ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக இந்த வீடியோ கொடுத்தேன். ஆனால் அப்பயும் கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அம்மா இது நொட்டை இது நொல்லெல்லாம் வந்துச்சு. நீ என்ன சொன்னாலும் உன் ஃபோனை நான் வந்து மியூட்டு, இந்த நான் வந்து வாட்ஸ்அப்பே நீ பார்க்க மாட்டேன் உனக்காக, இதோட உன்னோட ஏர்போர்ட்டில் பார்க்குறது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக முடித்து வந்தோம். ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோங்க, நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம். அப்பா எவ்வளோ பெரிய கதைங்க, ரெண்டு மாதம் படுத்தி, அது வேற ஃபோனு தான் அம்மா முப்பது பேர் தான். நான் சொன்னேன் நல்லா வாழ்க்கையில் முன்னேறணும், நல்லா அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம், அவங்க குடும்பம் நல்லா உயர்ந்து வருதுன்னா இந்த ஃபங்க்ஷன் நூறு விளக்கு பூஜைக்கு மேலே இருக்கும். அதை நீ வந்து நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட நீ வந்து அவங்க அனுசுயா மேம் கிட்ட சொல்லு. நூறுக்கு மேலே இல்லை, நான் சொன்னது நூறு தான், ஆனால் நூறுக்கு மேலேயே இன்னைக்கு வந்திருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். அதுக்கு நான் எங்கள் தாத்தா கிட்ட போராடுவேன். சரி, இப்போ எங்கள் தாத்தாவோட என்ன கனெக்ஷன் உங்களுக்கு சொல்லணும்ல, உங்களுக்கு தெரியணும்ல. வலிக்குதா காலு? பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. எங்கள் தாத்தா எப்படின்னா, எங்கள் அம்மா சின்ன வயசில் மந்தவெளியில் வந்து பாபா கோயில் இருக்குது. அப்போ வெறும் ஃபோட்டோ தான் இருக்கும், இந்த சிலை எதுவுமே இருக்காது. எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போவாங்க. அவர் வந்து ஒரு பக்கிரி தானே, அவரை பார்த்தா எனக்கு அந்த ஒரு இதே வராது. எங்கள் அம்மா தாத்தா கோயிலுக்கு போகலாம் தாத்தா கோயிலுக்கு போகலான்னு கூப்பிட்டு போயிட்டு கபாலியை பார்த்துட்டு தாத்தாவை பார்த்துட்டு வருவோம். அது ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் இருக்கும், ஒரு சமாதி இருக்கும். மூஞ்சியை போட்டு அங்கே போய் அப்படின்வாங்க, அப்படியே போட்டு டபக்குன்னு அடிப்பாங்க. வா இந்த ஆள்கிட்ட வந்தாலே அடி வாங்குறேனே அப்படின்ற மாதிரி இருக்கும். சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம்.
ஒரு ஒரு ஸ்டேஜில் இந்த காதல் கன்றாவி எல்லாம் உள்ளே வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஓடணும் இந்த குடும்பத்தில் இருந்துன்னு. அப்போ ஆனால் ஆன உடனே இந்த மந்தவெளி போய் பாபாவை பார்த்ததுனால போய் தாத்தா கிட்ட வேண்டுறேன், தாத்தா நான் ஓடி போனேன் எங்கள் வீட்டில் இருந்து, எனக்கு நீ ஹெல்ப் பண்ணு கொஞ்சம், நான் உனக்கு வந்து ஒரு சால்வை பற்றி விடுறேன் அப்படின்ட்டு அவருக்கு வந்து ஒரு டீல் பேசுகிறேன். இருந்தாலும் சும்மா தானே இருக்கணும் சொல்லி ரெண்டாவது நாள் மாட்டி விட்டார் எங்கள் அம்மா கிட்ட. எங்கள் அம்மா கண்டுபிடிச்சி அடி அடி அடின்னு அடி, கொஞ்சம் நெஞ்ச அடியில் அப்படி அடி, என்னையும் சேர்த்து என் புருஷனையும் சேர்த்து அடிச்சிருக்காங்கன்னா பாருங்க, ரெண்டு பேரும் அடி வாங்கணும் ரோட்டில். திருப்பி அடுத்த வியாழக்கிழமை கூப்பிட்டு வராங்க இந்த கோயிலுக்கு. நான் வந்து இவரோட எப்படி கோவம்னா, நான் பார்க்கவே மாட்டேன் இந்த ஆள், இவர் பார்க்கவே மாட்டேன். எங்கள் அம்மா அப்படி மூஞ்சி இப்படி திருப்புவாங்க, சாமி கும்பிடுறீ சாமி கும்பிடு அப்படின்னுவாங்க. இல்லை நான் பார்க்க மாட்டேன், ஏன்னா எனக்கு தான் தெரியும் நான் என்னை வந்து மாட்டி விட்டாரு அப்படின்னு. ஆனால் அப்போவே சொல்லியிருக்காரு வேணாமா உனக்கு அப்படின்னு, அது இந்த மண்டை குறைக்கல. அப்போ நம்ம இவரோட கோவம், நீ என்னை மாட்டி விட்டல மவனே உனக்கு இருக்குது அப்படின்னுட்டு. நம்ம தாத்தா வந்து வேற லெவல் எங்கள் தாத்தா. சரின்னுட்டு இரு நான் உன்னை ஏமாற்றி நான் ஓடுறேனா இல்லையா பாரு, ஜனவரி மாதம் நினச்சேன், பிப்ரவரி மாதம் ஓடி போயிட்டேன் இவரோட. அதுக்கப்புறம் சின்ன பின்னமாக்கி வந்தது அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. திருப்பி வரேன் எங்கள் தாத்தா கிட்ட, தாத்தா கிட்ட சொல்கிறேன், தாத்தா நீ முதல்லயே எனக்கு திருத்துன தாத்தா, நான் தான் வந்து எனக்கு தெரியல, நானாக போய் திருப்பி அந்த புலி கொகைக்குள்ளே மாட்டிக்கிட்டேன்ல, சரி சாரி, இனிமேல் வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உனக்கு நான் வந்து வேலை செய்கிறேன் அப்படிலாம் சொல்லிட்டு போனோடனே அங்கே மந்தவெளியில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இத்தாலியிலேருந்து தாத்தாவை இறக்குறாங்க, மார்பிள் இறக்குறாங்க. அதில் அதில் வந்து என்ன வந்து ஒரு ஈசி மெம்பராக போட்டிருக்காங்க தாத்தா கோயிலில் இறக்குறது. ஸோ இந்த பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. திருப்பி நான் நடிக்க போகிறேன். ஸோ என்னால் வந்து அவரை கவனிக்க முடியல. சாரி தாத்தா, I'm too busy, I'm very sorry, நான் திருப்பி உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தாத்தாவோட கனெக்ஷன்ஸ் அப்படி விட்டுட்டு எங்கே போனாலும் எங்கள் தாத்தா என்னோட இருக்கிறாருன்ற ஒரு பயங்கர ஒரு கணிப்பு எனக்கு இருக்குது. எங்கள் தாத்தா என்ன பண்ணாருன்னா, என் கண் என் பொண்ணுக்கு வந்து ஒரு கல்யாணம் நிச்சயமாகி இப்போ நவம்பர் டுவெண்ட்டி செவன்த் கல்யாணம்னா டுவெண்ட்டி எத்தை she is call of பண்ணுறா, இல்லை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு தெரியல. இப்போ எங்கள் தாத்தா வந்து வீட்டில் ஒருத்தவங்க கொண்டு வந்து பாபாவோட அந்த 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 ராயல் லுக்கில் அவர் உட்காந்துருக்கார், சும்மா கால் மேலே காலை போட்டுட்டு அவர் கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறாங்க. நான் சொன்னேன், எங்கேயா நீ வந்த உடனே பாரு என்ன நடக்குதுங்க, நீயும் வந்து கல்யாணம் பண்ணிக்கல, இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற பிள்ளைய இப்படி பண்ணி வெட்டிய பக்கரி அப்படி சொல்லி திட்டுறேன். அந்த பாபா உட்காந்துட்டு இருக்காரு. என் என் பொண்ணு வந்து அந்த பாபா பார்த்தோன்னா என்னமோ அவன் வந்து ரொம்ப சாமி கும்பிட மாட்டாங்க, அவங்க பெரிய அந்த பக்தியெல்லாம் இல்லை. என்னன்னு கேட்டால், அம்மா நீங்கள் தான் கும்பிட்றீங்களா, அது எல்லாமே எங்களுக்கு தான் வரும்னு நினைப்பாங்க. அப்போ நான் வந்து ஒரு படம் நடிக்கிறேன், ஒரு தெலுங்கு படம் நடிக்கிறேன். அந்த தெலுங்கு படம் ஷூட் போகிறேன். ஏன்னா ரொம்ப ஒரு மனக்கவலையில் அந்த நேரத்தில் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டோம். ஏன்னா ஃபேமிலி எல்லாருமே எங்களை விட்டு போயிட்டாங்க. நானும் என் பையன் என் பொண்ணு மூணு பேர் தான் இருக்கோம். அப்போ ஒரு தெலுங்கு படம் வருது, நாங்கள் ஆக்ட் பண்ணுறதுக்கு போகிறேன். அந்த தெலுங்கு படம் ஒரு பியூட்டிஃபுல் கேரக்டர். அந்த பொண்ணு கடைசியாக ஒரு சம்பளம் கொடுக்கும்போது நான் சொல்கிறேன், இல்லை எனக்கு வேண்டாம் சம்பளம், எனக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது, என்ன கோயில் எனக்கு டிசைட் பண்ண தெரியல அப்படின்னு உடனே அவங்க வந்து நீங்கள் எல்லா கோயிலும் போயிருப்பீங்களாம்மா, நீங்கள் ஷிரடி போயிருக்கீங்களான்னு கேட்டாங்க. எனக்கு அது வரைக்கும் தோணவே இல்லை. இப்போ நான் சொல்கிறேன், இல்லை நான் போனல சுஜாதா அப்படின்னு. அம்மா நான் உங்களை ஷிரடி கூப்பிட்டு போகிறேம்மா அப்படின்னாங்க. அன்றைக்கி நைட்டு நாங்கள் ஃப்ளைட் புக் பண்ணி ஷிரடி வரோம். ஷிரடி வந்தால் திருப்பதிக்கு டபுள் மடங்காக கூட்டம். என்னங்க இந்த தாத்தா பார்க்க இவ்வளோ கூட்டம் இருக்கிறாங்க? ஏன்னா அது ஒரு ட்ரை பிளேஸு, பயங்கர ட்ரை பிளேஸு. இவ்வளோ கூட்டத்தை நான் ஒரே இடத்துல பார்க்குறேன், பயங்கரமான கூட்டம். நான் சொல்கிறேன், சுஜாதா என்னது இது, ஏதாவது முதல்ல பேசிட்டு வந்தீங்களா, யார்கிட்டயாவது சொல்லிட்டு வந்தீங்களா, இப்படி வந்து நிற்கிறோமே, ம அதுவும் அந்த அந்த மராட்டியில் வந்து நம்ம எப்படி உள்ளே போக போகிறோன்னே தெரியலையே, இது பயங்கரமாக இருக்குது அப்படின்னோடனே எங்கேருந்தோ ஒருத்தர் வெட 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 ஒருத்தர் நல்லிமா நல்லிமா அப்படின்னு கூப்பிட்றாரு. யாருங்க, எனக்கு யாரையுமே தெரியாது. ஏன்னா நம்மளே ஒரு கண் கட்டி வித்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கோம். இங்கே வாங்க அப்படின்னாரு. யாருங்க நீங்கள் வாங்க, இந்த கூட்டத்தில் நம்ம இடிச்சு கிடிச்சு எல்லாம் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோடனே ஆ இந்தாங்க பாபா கும்பிடுங்க அப்படின்னாங்க. நான் அப்படி கும்பிட்டுட்டு இப்படி ரெண்டு கை இப்படி வைக்கிறேன். ஒரு முகூர்த்த காய் பாபா கொண்டு வந்து என் கையில் கொடுக்குறாரு. ஒரு முகூர்த்த காய். நான் என்ன வேண்ட போகிறேன்னு கூட எனக்கு தெரியல. என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதை கொண்டு நான் சென்னை வரதுக்குள்ளே எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சாங்க. அழகாக கல்யாணம் பண்ணி இன்றைக்கி குடும்பம் நடத்துகிறாங்க. அதுவும் பாபா மாலை மட்டும்தான் முடிஞ்சது. எங்கள் பாபா வந்து மனுஷ ரூபே. எனக்கு வந்து என் பாபா என் கூட ட்ராவல் பண்ணுறாரு. இப்போ சமீபமாக ஷிரடிக்கு போனேன். ஆனால் என்னென்னா ரெண்டு வாட்டியுமே நான் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை. என்னை வந்து யாரோ ஒருத்தவங்க என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள் கையெல்லாம் என்னமோ பண்ணுது. பாபா கிட்ட போகிறேன். எனக்கு பாபா கிட்ட போனால் எல்லாருக்கும் அந்த பாசிட்டிவ் வைப் சொல்லுவாங்க, அப்படியே பாபா பார்த்து அழுவாங்க. எனக்கு வந்து அதெல்லாம் இல்லை. நான் என் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கேன், தாத்தா வீட்டுக்கு போயிருக்கேன். நல்லா போவேன், அந்த சுண்டல் சாப்பிடுவேன். எங்கள் தாத்தாவை பார்ப்பேன், தாத்தா கிட்ட பேசுவேன். எனக்கு தாத்தா பேசுகிற மாதிரியே தான் இருக்கும். நானும் தாத்தாவும் பேசிகிட்டே இருப்போம். அப்போ நைட்டு ஆரத்தி நைட்டு ஆரத்தி முடியும் போது நல்லா அந்த வெள்ளையில் ஒரு கேசரி பண்ணுவாங்க. அந்த கேசரி அப்படியே சுட சுட இவங்க எல்லாம் பஜன் பாடுவாங்க. எனக்கு அந்த வாசனை மட்டும்தான் இருக்கும். ஐயோ கேசரி கொடுப்பாங்களா கேசரி கொடுப்பாங்களான்னு தான் இருக்கும். அந்த கேசரி என்ன பண்ணுவாங்க, இந்த பஜனை முடித்த உடனே உள்ளே கொண்டு போயிடுவானுங்க. நமக்கு யாருக்குமே தர மாட்டாங்க. ஐயோ கேசரி போயிடுச்சு உள்ளே அப்படின்ற. எனக்கு பா தாத்தா கேசரி வேணும் தாத்தா, தாத்தா கே எனக்கு வேறு சாமி கும்பிடவே தோணலை. அப்போ வந்து கோவம் எனக்கு எனக்கு கோவம். நான் தாத்தா கிட்ட தான் கோச் பண்ணேன், எல்லாமே பண்ணுவேனே. இங்கே பாரு தாத்தா, நீ கொடுக்க மாட்டேங்கிற, நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருமாரியம்மனுக்கு வேண்டுறேன். இந்த தாத்தா கேசரி கேட்டேன் கொடுக்கல, உள்ளே கொண்டு போயிட்டாங்கம்மா, எனக்கு கேசரி வேணும் அப்படின்னு வேண்டுறேன். ஒரு டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் கூட இருக்காது, ஒருத்தர் வந்தார். நேராக வந்து, அம்மா நீங்கள் என்ன எங்கே நிற்கிறீங்க அப்படின்னாரு. இல்லைங்க அந்த நைட்டு பூஜை பார்க்க நீங்கள் உள்ளே வாங்க, நீங்கள் உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸ் ரூம் கூப்பிட்டு போயிட்டு கேசரி என் கையில் கொடுக்குறாங்க. அதில் வேப்பலை, அதில் வேப்பலை.
அதுல வேப்பிலை எங்க அம்மா கிட்ட கேட்ட க்ஷணத்துல கேசரியோட வேப்பிலை. அப்படின்னா எங்க அம்மா அங்க இருக்கா, எங்க அம்மா என்ன வழி நடத்துறா. எங்க அம்மா வந்து தாத்தா கிட்ட சொல்லி கேசரியும் வேப்பிலையும் என் கையில வருது. நான் என் கூட வந்துகிட்ட சொன்னேன், நான் சொன்ன பாருங்க எங்க அம்மா கிட்ட சொன்னேன், எங்க அம்மா பாருங்க வேப்பிலையோட வந்திருக்காங்க. ஆனா அது வரைக்கும் தெரியாது வேப்ப மரத்துக்கு அடியில தான் அவர் தீட்சை வாங்கினாரு அப்படின்னு. அவருடைய சமாதியே வேப்ப மரத்துக்கு அடியில தான் இருக்குதான். அந்த வேப்ப மரத்தை வந்து அவங்க ரொம்ப அழகா இப்ப பாதுகாக்கிறாங்க. எனக்கு இன்னும் அந்த வே அந்த வேப்ப இலையை நான் கொண்டு வந்து என்னுடைய பூஜை முடியில வச்சிருக்கேன். அந்த மாதிரி நீங்க பிரதி க்ஷணம் நீங்க நினைக்க வேண்டாம், போகும்போது அப்படி சாப்பிட்றீங்களே, சாப்பிடும்போது தாத்தா சாப்பிடுங்க தாத்தா, உங்களுக்கு என்னவோ சாயப்பாவோ சாய் தாத்தாவோ உங்களுக்கு என்ன நினைக்குதோ அது சொன்னீங்கன்னா அந்த க்ஷணம் அந்த குருமா வந்து ஓடி வருவார். ஏன்னா நம்மளோட எல்லா கவலைகளும் தெய்வத்துக்கிட்ட நம்ம சொல்ல போறோம். ஆனா அதுக்கு நமக்கு வந்து ஒரு பேசேஜ் தேவை இல்லைங்களா? அவர் தான் அது. அவர்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா நம்ம என்ன நினைக்கிறோம்னா இன்னைக்கு வேண்டினா நாளைக்கு நடக்கணும். நம்ம சினிமாவே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹவர் அவன் கெட்டவனா இருப்பான், ஆனா ரெண்டரை மணி நேரத்துல அவன் நல்லவனாயிடுவான், அரை மணி நேரத்துல. அது எப்படி முடியும்? சினிமாவில் மட்டும்தான் முடியும், நிஜ வாழ்க்கையில முடியாது. அதனால நீங்க கெட்டியா பிடிச்சிக்கோங்க பாபாவை. பாபாவை நம்ம கெட்டியா பிடிச்சிட்டோம்னா அவரு நம்மளை கையை பிடிச்சி நமக்கே தெரியாது நம்மளை வழி நடத்துவார். நம்மளோட நம்பிக்கை தான் அதுக்கு பெரிய காரணம். ரொம்ப நேரமா இப்படி எப்படி போட்டீங்க முட்டியை. சரி, தயவு செஞ்சு இனிமேல் விளக்கு பூஜை ஆரம்பிச்சு நல்ல மீல்ஸாக டின்னரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்புவோம். தாத்தா பாவம் அவரும் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்காரு. ஓகேங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும்னா அப்புறமா பேசலாம். Thank you so much. Love you.